ஓம் சக்தி. ஓடி வருவா அம்மா ஓடி வருவா, உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவா. ஓடி வருவா அம்மா ஓடி வருவா, உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவா. ஆடி வருவா அம்மா அசைந்து வருவா, ஆடி வருவா அம்மா அசைந்து வருவா, அந்த அம்பல கூத்தாடி உடன் கூடி வருவா, அந்த அம்பல கூத்தாடி உடன் கூடி வருவா. ஓடி வருவா அம்மா ஓடி வருவா, உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவா, உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவா. காலில் சாலங்க கொஞ்சம் ஆடி வருவா, அந்த கனக சபநாதன் புகழ் பாடி வருவா. காலில் சாலங்க கொஞ்சம் ஆடி வருவா, அந்த கனக சபநாதன் புகழ் பாடி வருவா. ஏங்கி நிற்கும் ஏழைகளை காக்க வருவா, அம்மா ஏங்கி நிற்கும் ஏழைகளை காக்க வருவா. என்னுடைய குறைகளையும் தீர்க்க வருவா, அம்மா என்னுடைய குறைகளையும் தீர்க்க வருவா. ஓடி வருவா அம்மா ஓடி வருவா, உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவா, உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவா. கருவறைய விட்டு நீயும் வெளியில் வருவா, அம்மா கருவறைய விட்டு நீயும் வெளியில் வருவா. இங்க கண் கலங்கி நிற்பவரை காக்க வருவா, இங்கே கண் கலங்கி நிற்பவரே காக்க வருவா. பறந்து வருவா அம்மா விரைந்து வருவாய், பறந்து வருவா அம்மா விரைந்து வருவா. உந்தன் பாத மலர் என் முடி மேல் சூட்ட வருவா, உந்தன் பாத மலர் என் முடி மேல் சூட்ட வருவா. ஓடி வருவா அம்மா ஓடி வருவா, உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவா, உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவா. சிரித்து வருவா நான் சிரிக்க வருவாய், நீ சிரித்து வருவாய் நான் சிரிக்க வருவா. சிரித்து விளையாடி நலம் அளிக்க வருவாய், நீ சிரித்து விளையாடி நலம் அளிக்க வருவா. அருள் தருவா அம்மா பொருள் தருவா, அருள் தருவா அம்மா பொருள் தருவா. உந்தன் அடிமே எனக்கு உந்தன் நிழல் தருவா, உந்தன் அடிமே எனக்கு உந்தன் நிழல் தருவா.
ஓடி வருவா அம்மா ஓடி வருவா, உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவா. ஆடி வருவா அம்மா அசைந்து வருவா, அந்த அம்பல கூத்தாடி உடன் கூடி வருவா, அந்த அம்பல கூத்தாடி உடன் கூடி வருவா. ஓடி வருவா அம்மா ஓடி வருவா, உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவா, உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவா, உன்னை தேடி வரும் பக்தர் மனம் நாடி வருவா.